அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு.
கன்ஃபார்ம்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் 25வது ஆண்டு வெள்ளி விழா காணும் இளந்தென்றல் இளைஞர் இயக்கத்தினுடைய இந்த சிறப்பு நிகழ்ச்சி இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் நாஞ்சில் புனிதன் அண்ட் சன் டிவி புகழ் வசந்தி இணைந்து வழங்கும் சகானா மெல்லிசை குழுவினுடைய மாபெரும் இன்னிசை விருந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்த இளந்தென்றல் இளைஞர் இயக்கத்தினுடைய இந்த 25 வருட வரலாற்றில் 2000 ஆண்டிலிருந்து இந்த 2024 வரை 25 ஆண்டுகள் இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்கள் அவங்கள வந்து பாராட்ட போறோம். உங்களுடைய பாராட்டின் கரகோஷத்தோடு நாஞ்சில் புனிதன் அவர்களுக்கு ரமேஷ் அவர்கள் மேடைக்கு வந்து பொன்னாடை போர்த்தும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மேல வாங்க, ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க. ரத்னம், ரத்னம். எங்க கரகோசையை காணோம், கை தட்டுங்க, கை தட்டுங்க. இந்த இசைக்குழுவினுடைய தலைவர் எங்கள் அன்பு நண்பர் நமது ரத்தத்தின் ரத்தம் நாஞ்சில் புனிதன் அவர்களுக்கு உங்கள் பாராட்டின் கரகோஷத்தோடு பொன்னாடை அணிவிக்கின்றோம். தொடர்ந்து இந்த மேடையில 2000த்திலிருந்து 2024 வரைக்கும் பல பல நிகழ்வுகளை சிறப்பாக இங்கே நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நம்முடைய ரத்தத்தின் ரத்தம் வசந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவதற்காக இளந்தென்றல் இளைஞர்கள் சார்பாக உங்கள் பாராட்டும் கரகோஷத்தோடு.
அடுத்ததாக இந்த மேடை 2000 இருந்து இங்கே இந்த வளாகம் இத்தனை சிறப்பாக இருக்கிறது என்றால் அந்த ஒவ்வொரு நாளிலும் அந்த உழைப்பு ஈடற்றது. ஒரு ரெண்டு பேரை இயக்கம் மேடைக்கு அழைக்கின்றது. இங்கே ஒலி அமைத்து தருகின்ற நம்முடைய செல்வன் அண்ணன், செல்வனேசன் சவுண்டுடைய உரிமையாளர் திரு செல்வன் அவர்களை பாராட்டு கரகோஷத்தோடு மேடை அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்வுகளில் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு தெய்வ பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை. ரம்ஜான் சார், கொஞ்சம் மேல வாங்க, கொஞ்சம் மேல வாங்க. கால் போடுறாங்க.
செல்வண்ணனுக்கு சொல்லுங்கடே.
செல்வனனுக்கு அது எங்கள் வீட்டு பிள்ளை சுனில் அவர்களை உங்கள் பாராட்டின் கரகோஷத்தோடு மேடை அழைக்கின்றோம். அவன்தான் சுனில் அவர்களுக்கு எவ்வளவுதான் கை தட்டா? பாராட்டிய அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. இப்பொழுது இன்னிசை விருந்து தொடர்கிறது.
Thank you. Thank you.